நம்ம வந்துட்டு சிங்கப்பூருக்கு travel பண்ணிகிட்ருக்கோம். பட்டிக் ஏர்லைன்ஸில் நம்ம போயிட்டுருக்கோங்க. 4:10 கோலாலம்பூர் கேட் B3ல் ஓப்பன் ஆயிடுச்சுங்க. ஓகேங்க, வாங்க அப்படியே நம்ம போகலாம். ஸோ இந்த இருக்குது டொமஸ்டிக் டிபார்ச்சரோட கேட்டு. ஸோ நம்ம அப்படியே உள்ளே போயிட்டு நம்ம கேட்டுக்கு போகலாம் வாங்க. இங்கே பாருங்க, நம்மளோட ஃப்ளைட்டு இப்போ தான் வந்திருக்குது. ஆக்சுவலாக 15 நிமிஷம் லேட்டுங்க. இங்கே பாருங்க, இங்கே உலகத்தில் உள்ள எல்லா ஃப்ளைட்டும் போட்டிருக்காங்க. அதோட சாம்பிள் மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஓகேங்க, நம்ம வந்து சிங்கப்பூர் வந்து இறங்கிட்டோம். ஓகேங்க, நம்ம இமிக்ரேஷன் முடிச்சு அப்படியே வெளியே வந்துட்டோம். ஆக்சுவலாக இமிக்ரேஷனில் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் முடியுதுங்க. ரொம்ப ஹாய்ங்க, வணக்கம் and welcome to Muthu vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஓகேங்க, நாம் இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பினாங் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் இருக்கிறோங்க. பினாங் இப்போ நம்ம இங்கே இருந்துட்டு நம்ம வந்துட்டு சிங்கப்பூருக்கு travel பண்ணிகிட்ருக்கோம். பட்டிக் ஏர்லைன்ஸில் நம்ம போயிட்டுருக்கோங்க. ஆக்சுவலாக நம்ம பட்டிக் ஏர்லைன்ஸில் இங்கே இருந்துட்டு கோலாலம்பூர் ஃபஸ்ட்டு போகிறோம். அங்கே ஒரு 2 மணி நேரம் லே ஓவர். அங்கேருந்து முடிச்சுட்டு நம்ம கோலாலம்பூர்லேருந்து நம்ம சிங்கப்பூர் போயிட்டுருக்கோங்க. ஆக்சுவலாக நீங்களாம் கேட்கலாம், பினாங்கிலேருந்து டேரெக்டாக ஃப்ளைட் இருக்கா, எதுக்கு மாறி போகிறீங்கன்னு கேட்கலாம். ஆக்சுவலாக பினாங்கிலேருந்து சிங்கப்பூருக்கு டேரக்ட் ஃப்ளைட் இருக்குது. ஆக்சுவலாக நான் செக் பண்ணேன், நைட்டு ஃப்ளைட் வந்து ஸ்கூட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ரேட்டுக்கு 13,000 ரூபா கிட்ட இருந்துச்சுங்க. ஸோ பட் ஆனால் இந்த பட்டிக் ஏர்லைன்ஸில் கேஎல் போயிட்டு போகிறதுக்கு வந்துட்டு 6,000 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ பாதியை விட கம்மியாக இருந்ததுனால நான் இந்த வண்டியை நான் சூஸ் பண்ணியிருக்கேங்க. ஆக்சுவலாக நம்மளுக்கு பினாங்கில் இருந்துட்டு கேஎலுக்கு போகக்கூடிய வண்டி வந்துட்டு 4:15க்குங்க. ஸோ இப்போ மணி பார்த்தீங்கன்னா 2:25 ஆகுது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு போயிட்டு நம்ம செக்கினை முடிச்சிடலாம், போகலாங்களா? ஓகேங்க, நம்ம அப்படியே ஏர்போர்ட்டுக்குள்ளே அப்படியே என்ட்ரு ஆயாச்சு. வாங்க ஃபஸ்ட்டு போயிட்டு நம்ம இது ஆக்சுவலாக நம்ம இப்போ போகக்கூடியது வந்துட்டு பட்டிக்கு வந்துட்டு பினாங் டு கேஎல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் தான். ஸோ வந்துட்டு அது எப்படின்னு தெரில ஆக்சுவலாக நான் மறுபடியும். பட் ஆனால் நான் அங்கேருந்து சிங்கப்பூருக்கு கனெக்ட் ஆகிறதுனால எப்படி இன்டர்நேஷ்னல் இமிக்ரேஷனுக்கு போகணுமா எப்படின்னு தெரில, வாங்க பார்க்கலாம். இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், டிபார்ச்சரு டைமிங்கு, கேட்டில் ஓப்பன் ஆகிருக்கா இல்லையாங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க, நம்மளோட வந்து நாளை ஹால் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ 4:10 கோலாலம்பூர் கேட் B3ல் ஓப்பன் ஆயிடுச்சுங்க. ஓகேங்க, வாங்க அப்படியே நம்ம போகலாம். பாருங்க, பேன் ஹேங் அப்படின்னு சொல்லிட்டு பினாங் நேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ள லோக்கல் ப்ராடக்ட்ஸை ஏர்போர்ட்டில் செல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு யாருக்கு தேவைப்பட்டதுன்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் இமிக்ரேஷன் கவுண்டர், சாரி இது செக்இன் கவுண்டர் வந்துருச்சு. ஸோ அப்படியே நம்ம உள்ளே போயிட்டு அப்படியே செக்இன் பண்ணலாம் வாங்க.
இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், நாளே ஹால் பட்டிக் OD 2103 போட்டிருக்கலாம் கோலாலம்பூர். ஸோ கவுண்டர் வந்து 58லேருந்து 61 வரைக்கும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. வாங்க அப்படியே போக வேண்டியதான் வாங்க. இப்போ இந்த பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, அங்கே கவுண்டர் 12, 13, 14 போட்டிருக்குல்ல, இது எல்லாமே இன்டர்நேஷ்னல் கவுண்டருங்க. பாருங்கள், அப் டு 26 வரைக்குமே எல்லாமே இன்டர்நேஷ்னலு. ஸோ நம்மளுக்கு வந்துட்டு 58 போட்டிருந்து இல்லையா, ஸோ நமக்கு அந்த பக்கம் போகணும்னு நினைக்கிறேன். டொமஸ்டிக்லாம் அந்த பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம அப்படி போய் பார்க்கலாம். ஆக்சுவலாக நம்மளோட வந்து இந்த பட்டிக் ஏர்லைன்ஸ் வந்துட்டு கவுண்டர் வந்துட்டு 58லேருந்து 61 வரைக்கும் இருக்க கவுண்டரில் எதுலலாம் நம்ம செக்இன் பண்ணிக்கலாங்க. நம்ம அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். அப்படியே வாங்க போகலாம். இந்த இருக்குது பாருங்கள், 40ல் வந்துட்டு ஸ்கூட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். இதுவுமே சிங்கப்பூர் போகிற ஃப்ளைட் தான். பாருங்கள், சிங்கப்பூர் தாங்க அந்த ஃப்ளைட்டுமே போயிட்டுருக்கு. பட் நம்ம ஆனால் கனெக்டிங்கில் போயிட்டுருக்குறோம். 58 அந்த இருக்குங்க, அந்த பக்கம் இருக்கு பாருங்கள். பட்டிக் போட்டிருக்காங்க பாருங்கள். வாங்க போகலாம். ஓகேங்க, 58லேருந்து 61 வரைக்கும் பட்டிக் இருக்குல்லையா, இதில் தான் நம்ம செக்இன் பண்ணோம். நான் செக்இன் பண்ணிட்டு நான் ஃபஸ்ட்டு அப்புறமா பேசுகிறேங்க. ஓகேங்க, நம்மளோட போர்டிங் பாஸ் வாங்கிட்டோம். பெனாங் டு கோலாலம்பூர், அப்புறம் கோலாலம்பூரில் வந்து சிங்கப்பூர் ரெண்டுமே நம்மளுக்கு விண்டோ செட் கொடுத்துட்டாங்க. நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டோம், கொடுத்துட்டாங்க. இல்லை அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயங்க, நீங்கள் எந்த ஊர்லேருந்து சிங்கப்பூர் போனாலும் சரி மறக்காமல் சிங்கப்பூர் டிஜிட்டல் அரைவல் கார்டு மறக்காமல் பண்ணிட்டு போயிருங்க. நீங்கள் அப்படி பண்ணால் தான் நீங்கள் அங்கேருந்து ஏர்போர்ட்லேருந்து எக்ஸிட் ஆக முடியுங்க. ஆக்சுவலாக அது நீங்கள் ஏர்போர்ட்டில் கூட போய் பண்ணிக்கலாம். பட் ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் ஏர்போர்ட்டில் போய் பண்ணிங்க வைங்களேன், அது அப்டேட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஸோ அப்படி ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் எக்ஸிட் ஆகிறதுக்கும் கொஞ்சம் நேரம் ஆயிரும். ஸோ நீங்கள் இப்போயே நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியே பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், ஸோ நீங்கள் அங்கேருந்து ஈஸியாக வந்துட்டு எக்ஸிட் ஆகிடலாங்க, வெளியில் வந்துடலாங்க. அது எப்படின்னா கரெக்டாக 3 நாளைக்கு முன்னாடியே போகலாம். ஆக்சுவலி நீங்கள் இன்றைக்கி தான் travel பண்ணுறீங்கன்னு வைங்களேன், இன்னும் 2 நாளைக்கு முன்னாடியே கூட நீங்கள் வந்துட்டு டிஜிட்டல் கார்டு வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க. அது எந்த மாதிரியான டீட்டெயில் அப்படிங்கிறத வந்துட்டு நான் அந்த லிங்க்கை வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்க, இந்த பக்கம் பாருங்க, டொமஸ்டிக் டிபார்ச்சர், இன்டர்நேஷ்னல் டிபார்ச்சர் ரெண்டுமே ஒரே பக்கம் தான் போட்டிருக்காங்க. வாங்க அப்படியே நம்ம இந்த பக்கம் அப்படியே போகலாம். வாங்க, இந்த பக்கம் நம்மளோட ரைட்டில் பாருங்கள், ரேபன் கிளாஸ் கம்பெனியோட ஷாப் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள், இல்லை டியூட்டி ஃப்ரீ ஷாப்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள். ஸோ இதை தாண்டி தான் நம்ம வந்துட்டு நம்மளோட கேட்டுக்கே நம்மளால் போக முடியுங்க. பாருங்கள், அப்படியே நம்ம முன்னால் வந்தோம்னா இந்த பக்கம் ஸ்டார் பக்ஸ் கூட அவைலபிள் இருக்குங்க. ஸோ இங்கே ஸ்டார் பக்ஸில் கூட சாப்பிட்னா சாப்பிட்டுக்கலாம். இங்கேயே இருக்குங்க, ஏர்போர்ட்டுக்குள்ளேயே இருக்குது, பினாங் ஏர்போர்ட்டுக்குள்ளேயே. வாங்க நம்ம இந்த பக்கம் தான் போகணும். இங்கே பாருங்கள், இது வந்து இன்டர்நேஷ்னல் டிபார்ச்சர் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம இப்போ பண்ண போகிறது வந்து டொமஸ்டிக் டிபார்ச்சர் தான். ஸோ டொமஸ்டிக்கில் நம்ம அப்படியே போயிடலாம். வாங்க, இந்த போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, பட்டிக் 4 ஹாலுக்கு போட்டிருக்காங்க பாருங்கள். B5 கேட்டுங்க. ஸோ இந்த இருக்குது டொமஸ்டிக் டிபார்ச்சரோட கேட்டு. ஸோ நம்ம அப்படியே உள்ளே போயிட்டு நம்ம கேட்டுக்கு போகலாம் வாங்க. ஓகேங்க, அப்படியே நம்மளோட செக்யூரிட்டி செக்கப் முடிஞ்சுது. வாங்க அப்படியே நம்ம முன்னால் போகலாம். வாங்க நம்மளோட கேட்டுக்கு போக வேண்டியதாங்க. நம்மளோட கேட்டு வந்துட்டு இப்போ இந்த பினாங்கிலேருந்து கோலாலம்பூர் போகக்கூடிய ஃப்ளைட்டுக்கு வந்துட்டு B5ன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க போகலாம். இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், B1 to B7 இந்த லெஃப்ட்டில் போக சொல்லியிருக்காங்க. அப்படியே வாங்க, நம்ம அப்படியே நம்ம கேட்டில் போய்ட்டு உட்காந்துட வேண்டியதான்.
இங்கே பாருங்கள், நம்ம வந்துட்டு செக்கின்னு அப்புறம் செக்யூரிட்டி செக்கப்லாம் முடிச்சுட்டு உள்ளே வந்தோன்னா இங்கே ஓல்ட் டவுன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குங்க. நல்லாயிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், பேன் ஹெங் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கடை இருக்குது. இதே இதை ஷாப் வந்து வெளியிலேயே ஒன்று பார்த்தல, ஸோ இங்கேயும் ஒன்று இருக்குங்க. இங்கே பாருங்கள், இங்கே வந்தோன்னு வைங்களேன், கெட் சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சார்ஜிங் ஸ்டேஷனுமே கொடுத்துருக்காங்க. ஒரு மொபைலு, லேப்டாப்பு, வேறு ஏதாவது சார்ஜ் போடணுன்னா இங்கேயே போட்டுக்கலாம். ஓகேங்க, நம்ம வந்துட்டு இந்த கேட்டில் தான் நம்ம உள்ளே போனோம். பாருங்கள், அடுத்த ஃப்ளைட் வந்துட்டு கோலாலம்பூர் நம்ம போகக்கூடிய ஃப்ளைட்டு தான். அதுக்கடுத்து ஜொகூர் பாருக்கு 5 மணிக்கு ஒரு ஃப்ளைட் இருக்குது. அதுக்கடுத்து 7:50க்கு கோலாலம்பூருக்கு மறுபடியும் இன்னொரு ஃப்ளைட் இருக்குங்க. இங்கே பாருங்க, இங்கே வந்து மேல் ப்ரேயர் ரூம்னு ப்ரேயர் பண்ணுற கூட ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, நம்மளோட ஃப்ளைட்டு இப்போ தான் வந்திருக்குது. ஆக்சுவலாக 15 நிமிஷம் லேட்டுங்க. ஆக்சுவலாக 4:15க்கு எடுக்க வேண்டியது. ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா இப்போ மணி வந்துட்டு 4:18 ஆகுது. ஸோ ஃப்ளைட் லேட்டாக தான் வந்திருக்கு. ஸோ கொஞ்சம் போர்டிங்குமே லேட்டாக தான் ஆகும்னு நினைக்கிறேங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டு வந்துட்டு அப்பவே லேட்டுங்க. ஆனால் இவங்க பாருங்கள், இவங்கெல்லாம் வந்து அரை மணி நேரமாக லைன்லேயே நின்றுட்டு இருக்காங்க. எதுக்கு நிற்கிறாங்கன்னே தெரில. ஃப்ளைட்டு வந்தவொடனே கால் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வந்து நிற்க வேண்டியதானே. ஆனால் அப்போலேருந்தே பார்க்குறேன், ஒரு அரை மணி நேரமாக அந்த லைனில் நிற்கிறவங்க நின்றுட்டு இருக்காங்க. இந்த நிற்கிறது பாருங்க, நம்மளோட ஃப்ளைட்டு வந்ததே லேட்டு தான். ஸோ அப்படியே போயிட்டுருக்கோம் வாங்க. இங்கே பாருங்க, அதாவது ஃப்ளைட்டை வந்துட்டு ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு வேன் மாதிரி வரும். ஸோ அந்த வேன் எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த வேன்லேருந்து இந்த ஃப்ளைட்டுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு ராடு மாதிரி கனெக்ட் பண்ணிவிட்டு அதுலேருந்து வண்டியை தள்ளுறாங்க. ஆக்சுவலாக ஃப்ளைட்டு வந்து ரிவர்ஸில் போகாது, ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் போகும். ஸோ ரிவர்ஸில் போகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு வேன் தாங்க வச்சு தள்ளுவாங்க.
And the entire crew member would like to welcome aboard Batik Air OD 2103 destination to Kuala Lumpur. The flight time to Ladies and gentlemen, welcome to Kuala Lumpur, the International Airport in Sepang. Please remain seated.
ஆக்சுவலாக நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா பினாங்கில் இருந்துட்டு கோலாலம்பூர் வந்துட்டோம். ஸோ கோலாலம்பூர் பினாங்கிலேருந்து கோலாலம்பூர் வந்து வந்துட்டு டொமஸ்டிக் ஃப்ளைட்டுங்கிறனால இமிக்ரேஷன் இருக்காது. டேரெக்டாக நம்ம டிக்கெட்டை செக் பண்ணிட்டு உள்ள விட்ருவாங்க. இப்போ நம்ம வந்துட்டு கோலாலம்பூரில் வந்து சிங்கப்பூர் போக போகிறோம். ஸோ அதுக்கு இமிக்ரேஷன்லாம் முடிச்சுட்டு தாங்க போகணும். வாங்க அப்படியே நம்ம போயிட்டு இமிக்ரேஷன்லாம் முடிச்சுட்டு போகலாம் வாங்க. இதை போட்டிருக்காங்க பாருங்கள். ஓ 7:35 OD 0805 போட்டிருக்காங்களா G2. So அங்கே தான் நம்ம போக போகிறோம். ஸோ வாங்க அப்படியே போகலாம் வாங்க. இந்த பக்கம் பாருங்கள், கோல்டன் லான்ச் இருக்குங்க. இது வந்து மலேசியன் ஏர்லைன்ஸோட லான்ச் நினைக்கிறேன். இந்த பக்கம் பாருங்கள், அப்படியே நம்மளோட ஜி கேட் வந்து ரைட் சைடில் போட்டிருக்காங்க. வாங்க அப்படியே நம்ம போகலாம். ஸோ இங்கே பாருங்கள், immigration for international departure. So இங்கே போயிட்டு அப்படியே நம்ம இமிக்ரேஷன் முடிச்சுட்டு தாங்க நம்ம போகணும். வாங்க நம்ம இமிக்ரேஷன் முடிச்சுட்டு நான் அப்படியே உங்களுக்கு அடுத்து நான் பேசுகிறேன். இமிக்ரேஷன்லாம் முடிஞ்சுது, நம்ம அப்படி கேட்டை நோக்கி போக வேண்டியதாங்க. இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், GH ஹெட்டுக்கு இந்த பக்கம் போகணுன்னு போட்டிருக்காங்க. வாங்க நம்ம அப்படியே அந்த பக்கம் போகலாம் வாங்க. ஓகேங்க, நம்ம அப்படியே அங்கே வந்துட்டுருக்கோம். ஸோ இந்த போட்டிருக்கு பாருங்கள், ஜி கேட்டுக்கு நம்ம வந்து லெஃப்ட்டில் போகணும்னு போட்டிருக்கு. வாங்க அப்படியே நம்ம அப்படியே லெஃப்ட்டில் போகலாம். இங்கே பாருங்க, இங்கே உலகத்தில் உள்ள எல்லா ஃப்ளைட்டும் போட்டிருக்காங்க. அதோட சாம்பிள் மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். வியட்நாம் ஏர்லைன்ஸு, கருடா ஏர்லைன்ஸு, இங்கே பாருங்கள். பாகிஸ்தான் ஏர்லைன்ஸ் கூட இருக்குங்க. இங்கே பாருங்கள், கத்தார் ஏர்லைன்ஸு, மலேசியன் ஏர்லைன்ஸு பெருசாக வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்க கண்ட்ரி இல்லை, சூப்பராக வச்சுருக்காங்க. ஏர் சைனா வச்சுருக்காங்க. அப்புறம் ஈவா ஏர்லைன்ஸ் வச்சுருக்காங்க, எத்திகாட் வச்சுருக்காங்க. நல்லா இருக்குங்க. இந்த பக்கம் பாருங்கள், ஃபுல்லாக நம்ம பெர்ஃப்யூம் ஷாப் தான் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள், ஃபுல்லாக ஆல்கஹால் தான். இங்கே பாருங்கள், இந்த போட்டிருக்காங்க பாருங்கள். ஆக்சுவலாக வந்துட்டு G2வில் வந்துட்டு 6:35 சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நம்ம போகிறது. ஸோ G4ல் தாக்காக்குமே ஒரு ஏர்லைன்ஸ் இருக்குங்க. ஓகேங்க, கூப்பிட்டாங்க நம்ம number sir.
Batik Air Malaysia wish you a pleasant flight. Thank you.
Okay வாங்க, அப்படியே நம்ம போர்டிங் பண்ணிடலாம் வாங்க.
Tuan-tuan dan puan, terima kasih atas kerjasama anda.
உள்ளே வந்து உட்காந்தாச்சுங்க. நம்மளுக்கு சீட் நம்பர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 25F. So window seat தான். ஸோ விண்டோ சீட்டில் வந்துட்டு நம்ம உட்காந்துட்டாங்க. பாருங்கள், வண்டி கிளம்பிருச்சு. கரெக்டாக 7:35 வண்டி எடுத்துட்டாங்க. On time departure.
Sign has been switched off. Do be careful whenever you open the overhead compartment. Kindly ensure you do not leave any of your personal items behind. You may use your mobile phones after the seatbelt sign is switched off. As a reminder, smoking in the aircraft cabin and lavatories is strictly prohibited. On behalf of Captain Ashraf, Captain Omar Daniel, and the rest of the crew, we'd like to thank you for flying with Batik Air. Look forward to see you again and have a pleasant evening.
ஓகேங்க, நம்ம வந்து சிங்கப்பூர் வந்து இறங்கிட்டோம். ஓகேங்க, நம்ம அப்படியே போயிட்டு நம்ம இமிக்ரேஷன் முடிச்சுட்டு அப்படியே வெளியே வரலாங்க. வாங்க போகலாம். ஓகேங்க, இதாங்க இமிக்ரேஷனு. இங்கே பாருங்கள், உள்ளே வந்தோடனே போட்டிருக்காங்க பாருங்கள், அரைவல் கார்டு பண்ணியிருக்கீங்களா இல்லையான்னு. ஸோ அரைவல் கார்டு பண்ணிட்டு தான் நம்ம வரணும். ஸோ இமிக்ரேஷன் முடிச்சுட்டு நான் பேசுகிறேங்க. இங்கே பாருங்கள், டெர்மினல் 3ல் எவ்வளோ அப்படியே அருமையான ஒரு சிலை மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க பாருங்கள். வாவ், செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், அப்படியே நம்ம வெளியே வந்தோன்னா இங்கேயும் பாருங்கள், டியூட்டி ஃப்ரீ ஷாப் தாங்க இருக்குது. ஸோ வாங்கினா கூட வாங்கிக்கலாம். ஓகேங்க, நம்ம இமிக்ரேஷன் முடிச்சு அப்படியே வெளியே வந்துட்டோம். ஆக்சுவலாக இமிக்ரேஷனில் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் முடியுதுங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டுங்க. ஜஸ்ட்டு நம்ம பாஸ்போர்ட் வைக்கிறோம், ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்படியே அடுத்து கேட்டு போவோம். அப்படியே நம்ம ஓப்பன் பண்ணி நம்மளோட ஃபேஸை பார்க்கும், அதையும் ஸ்கேன் பண்ணிட்டு அப்படியே விட்ருங்க. செம்ம ஸ்பீடுங்க சிங்கப்பூர்லாம். ஆக்சுவலாக ஒவ்வொரு கண்ட்ரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இமிக்ரேஷன் முடிச்சு ஒரு வெளியே வர்றதுக்கே 1 ஹவர் 2 ஹவர் ஆகுங்க. ஆனால் சிங்கப்பூர் பாருங்கள், ஜஸ்ட் ஒரு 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 ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அவ்வளோ குயிக்காக வெளியில் வந்துடலாங்க. எங்கேயோ போயிட்டுருக்குங்க சிங்கப்பூர். ஆக்சுவலாக மேபி நம்ம வந்து சிங்கப்பூர்லேயே நாங்கள் இருக்கிறதுனால எனக்கு வந்துட்டு கொஞ்சம் குயிக்காக முடியதாக இருக்கும். சிங்கப்பூரில் இருக்கிறவங்களுக்கு ரெசிடெண்ட்டுக்கு கொஞ்சம் குயிக்காக முடியதாக இருக்கும். மேபி நீங்கள் வேறு ஊர்லேருந்து வீசாலாம் எடுத்துகிட்டு வரீங்கன்னா அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா ஆகுங்க. அப்படின்னாலும் ரொம்பலாம் எக்ஸ்ட்ரா ஆகாதுங்க. ஓகேங்க, எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நம்ம வெளியில் வந்துட்டோம். ஓகேங்க, நான் இந்த பினாங் டு சிங்கப்பூர் travel வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஓகேங்க, இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேங்க. நான் வேறு ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேங்க. அன்டில் then bye from முத்துங்க. பாய்ங்க.